Welcome back to Tndthofficial YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோகான் டிடிஹெச்னா வேறு லெவலில் தரமான ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து நிறைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரிய மாட்டேங்குது. வீடியோகான் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனல் வழியாகவே குவாலிட்டி சரியில்லை, குவான்டிட்டி சரியில்லை, அதோட டிஷ்ஷோட குவாலிட்டி சரியில்லை, அதோட பிக்சர் குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு நானே வந்து கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்களுடைய பிக்சர் குவாலிட்டிலேருந்து அவங்களுடைய நெட்வொர்க் குவாலிட்டியை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அட்டகாசமான ஒரு ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. வெறும் நீங்கள் வந்து 2500 ரூபா மட்டும் பே பண்ணி நம்மளுடைய சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கினீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 3000 ரூபாய் cashback இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய வேலெட்டில் வந்து ஆட் பண்ணி நான் கொடுத்துருவேங்க. ஸோ இது வந்து 100% உண்மைங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஆஃபரில் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 6 மாதம் இலவசமாக நானே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவேங்க. 6 மாதம் உங்களுக்கு வந்து இலவசமாக நீங்கள் டிவி சேனல்ஸ் பார்த்துக்கலாம். என்கிட்ட வாங்கக்கூடிய பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா HD பாக்ஸாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக இதில் வந்து இந்த ஆஃபரில் நம்மளுக்கு என்னென்ன ஓடிடி தளங்கள் கொடுக்குறாங்க, ஸோ இது இந்த பாக்ஸோட வாரண்டி, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து எந்த பாக்ஸ் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, என்ன மாடல் பாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, நம்மளுடைய சேனல் வழியாக நம்ம வந்து என்ன பாக்ஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், ஸோ அதை பற்றி அன்பாக்சிங் வீடியோ கூட இதில் வந்து இன்க்ளூடாக நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன தமிழ் சேனல்களும் அவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக நான் வீடியோவோட சென்ட்ரல் இல்லை வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா TNDTH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய வேலெட்டில் 3000 ரூபா cashback நாங்கள் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஆக்டிவேஷன் போடும்போது உங்களுடைய வேலெட்டை நீங்களே வந்து அங்கேருந்தே நீங்கள் வந்து உங்களுடைய வேலெட்டை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த வசதியை நாங்கள் வந்து பண்ணித்தரோம். ஸோ பாக்ஸோட வடிவமைப்பு பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். மேலேயே Dish TV D2H, அதாவது வந்து Dish TV DTHும் வந்து ஒரே கம்பெனி தான். எப்படி வந்து டெலிகாம் நெட்ஒர்க்கில் பார்த்திங்க அப்படின்னா VI, அதாவது வந்து வோடஃபோனும் ஐடியாவும் வந்து ஒன்றா இருக்காங்களோ, ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் வந்து ஒன்றா இருக்கிறாங்க. மேலேயே ஓப்பன் பண்ணோடனே ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த கார்டு வழியாக நீங்கள் வந்து எல்லா ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் என்னென்ன நம்மளுக்கு வந்து அவங்க வந்து கொடுக்க போகிறாங்க, எந்த அப்ளிகேஷனில் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார் கோட்லேருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏவி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து IR sensor உள்ள ரிமோட்டுங்க. இந்த ரிமோட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்பீடாகவும் இருக்குது. பட்டன் டைப்பெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே வந்து பக்காவாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒன் டைம் இந்த பாக்ஸ் வந்து வாங்கி போட்டதுக்கப்புறம் உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய குவாலிட்டி எல்லாமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட்டு பார்த்திங்க அப்படின்னா பியூர் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாக கையில் இருக்கிற மாதிரியே தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து 12 வோல்ட், ஓகேங்களா, 12 வோல்ட் ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டரோட ஆம்ப் பார்த்திங்க அப்படின்னா 1 ஆம்ப் தான். ஸோ இதோட கேபிள் லென்த்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா இந்த பவர் அடாப்டரை யூஸ் பண்ணி நீங்கள் வேறு எந்த பாக்ஸில் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அதோட பின்னோட வடிவமைப்பு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பின்னை கூட நான் உங்கள்கிட்ட வந்து காட்டுற பாருங்கள். பாருங்கள், எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க, மேலே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற நெட்ஒர்க்கில் பார்த்திங்க அப்படின்னா மாற்றி மாற்றி நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த நெட்ஒர்க்கில் உள்ள அடாப்டரை வந்து இந்த நெட்ஒர்க் பாக்ஸில் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அவங்க வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரி பார்த்திங்க அப்படின்னா லாங் டைமாக சார்ஜ் நிற்கக்கூடிய பேட்டரியாக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற நெட்ஒர்க்கில் பார்த்திங்க அப்படின்னா சின்ன பேட்டரி தான் வரும். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா பெரிய பேட்டரியாக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாக்ஸோட மாடல் நம்பர் எல்லாமே நான் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்த்திங்க அப்படின்னா ஆண்டனா இன்னொன்று கொடுத்துருக்காங்க, HDMI board ஒன்று கொடுத்துருக்காங்க, AV out ஒன்று கொடுத்துருக்காங்க, பவர் அடாப்டர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ரீசெட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சைட்லேயே பார்த்திங்க அப்படின்னா USB board ஒன்று கொடுத்துருக்காங்க. டிஷ் டிவி வீடியோக்கானும் இணைஞ்சு தான் இது பண்ணுறாங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா டிஷ் டிவியா அண்ட் DTH அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ண சொல்லுவோம். ஸோ அதில் வந்து DTHன்னு நம்ம வந்து செலக்ட் பண்ணோம். நம்ம வந்து DTH activation தான் போட போகிறோம். அதனால் DTH மட்டும் தான் நம்ம வந்து கொடுக்கணும். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பருக்கு, அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டேரெக்டாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தமிழா ஸ்போர்ட்ஸ் HD பேக்கேஜில் தாங்க அவங்க வந்து கொடுக்குறாங்க. இந்த பேக்கேஜோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா 249 ரூபா பேக்கேஜ் பெர் மந்த். ஸோ அந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பேக்கேஜ் பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்ட் டைமில் தான் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த பேக்கேஜை வந்து இந்த ஆஃபரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நமது சேனல் வழியாக நீங்கள் வந்து ஈஸியாக இந்த பேக்கேஜ் வழியாக இந்த ஆஃபரில் வந்து பாக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து சேனல் லிஸ்ட் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து காட்டிட்டு தான் வரேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாரு பாரு, உதைக்கிற உதல போய் அது கிச்சனில் விழுவான் பாரு இப்போ.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து தமிழ் சேனல்கள் மொத்தமாகவே உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட தமிழ் சேனல்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கிட்ஸ் சேனல்கள் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் சேனல்கள் அதை விட அதிகமாக கொடுத்துருக்காங்க. நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்குறது என்னன்னா, மெயினாக வந்து இதில் வந்து சாய் டிவி, அப்புறம் வந்து ஜோதி டிவி, SVBC TV இதெல்லாம் வருதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்.
கண்டிப்பாக வருதுங்க. இந்த பேக்கேஜில் நான் உங்களுக்கு வந்து லைவாக நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ தமிழா ஸ்போர்ட்ஸ் HD பேக்கேஜில் தான் நாங்கள் வந்து போட்டு தருவோம். 6 மாதம் பேக்கேஜாக நீங்கள் வந்து இந்த பாக்ஸ் வழியாக நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து பெஸ்ட்டான 3000 cashback இன்ஸ்டன்ட் கேஷ்பேக்கோட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து உடனுக்குடனே cashback ப்ராசஸ்லாம் உடனுக்குடனே நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் வந்து பாக்ஸ் ஆக்டிவேஷன் போட்டால் அடுத்த செகண்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ண சொல்லுவோம். அந்த அப்ளிகேஷன் வழியாக நீங்கள் வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 3000 cashback கண் முன்னாடியே நாங்கள் வந்து காட்டிடுவோம். இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக விலைப்பட்டியலை நீங்கள் ஈஸியாக வந்து தெரிந்து கொள்ளலாம். விலைப்பட்டியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி பாக்ஸ் மட்டும் 2100 ரூபாய் வருங்க. ஓகேங்களா? 2500 ரூபா அந்த பேனரில் காட்டியிருப்பேன். ஓகேங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. 400 ஆஃபருங்க.
2100 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணி இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபா நீங்கள் வந்து ரிட்டர்ன் எடுக்க போகிறீங்க. இதில் வந்து 6 மாதம் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வருது. இந்த மாதிரி ஆஃபர் பார்த்திங்க அப்படின்னா வேறு எந்த நெட்வொர்க்காலையும் கண்டிப்பாக தரவே முடியாதுங்க. ஏன்னா வந்து 6 மாதம் நான் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன். 6 மாதத்துக்கு நீங்கள் வந்து பாக்ஸையும் வாங்கிக்கலாம், 3000 ரூபாய் நான் காசும் கொடுக்குறேன் அப்படின்னும் போது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரீ காஸ்ட் தாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃப்ரீயாக வாங்குற கணக்கு தான். 6 மாதம் ஃப்ரீயோட பாக்ஸு வித் பார்த்திங்க அப்படின்னா பாக்ஸில் வர அக்சசரிஸ் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2100 ரூபாய்க்கு வாங்க போகிறீங்க. ரிட்டர்ன் உங்களுக்கு வந்து 3000 ரூபாய் கேஷ்பேக்காக வரப்போகுது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆஃபர்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி, நீங்கள் இன்னும் TNDTH YouTube சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இன்னும் DTH சம்மந்தமான நிறைய யூஸ்ஃபுல்லான ஆஃபர்ஸ் வீடியோஸ், அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்னல் வீடியோஸ், எப்படி மீட்டர் எல்லாமே எப்படி சிக்னல் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட டுட்டோரியல் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ thanks for வாட்சிங்.